வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பிஸ்கெட்டை வச்சு ஒரு கேக் செய்யலாம். பிஸ்கெட் வாங்கினதில் ஒரு 3 பாக்கெட்டு வேறு வேறு பிஸ்கெட்டாக பாக்கி மீதி இருந்தது. அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்துட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு கப்பு பால் எடுத்துட்டு காய்ச்சி ஆறின பால், அதோட ஒரு 1/4 ஸ்பூனு பேக்கிங் சோடா மட்டும் போட்டிருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே அதில் சேர்க்கலை. சுகராக பட்டரா எக்காக எதுவுமே கிடையாது. கரெக்டாக இந்த மூணே மூணு இது தான் போட்டு அந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் ஆயில் தான் போட்டிருக்கேன். அதில் கூட நெய் போடலை. ஆயில் தடவிட்டு அப்படியே ஊற்றி, அவன் கூட கிடையாது, குக்கர் பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த ப்ரெஷர் பேன் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு வாங்கி, ஆனால் கேக்கு வைக்கிறதுக்காகவே அதை வச்சுருக்கேன். அதில் கைப்பிடியெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஆனால் கேக்குக்கு நல்லா வரும். அதனால் அதில் நான் வந்து இப்போ கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சு கரெக்டாக ஒரு 25-30 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கேக்கு. அவ்வளோதான். அதை வந்து லேசாக கத்தியால் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு, ஒட்டலை. பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக வச்சு பாருங்கள் நீங்களும். ஆனால் அந்த பிஸ்கெட்டில் வந்து கொஞ்சம் அந்த ப்ரௌன் கலர் பிஸ்கெட்டு அதுவும் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் சேர்த்து போட்டு தான் செஞ்சுருக்கேன். ஒரு 3 வகையான பிஸ்கெட் இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், 25 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு கேக்கு. அதை வந்து திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் சாக்லேட் சிரப் மாதிரி வச்சுருந்தேன், அதை வந்து அது மேலே அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணி, இப்போ குழந்தைங்களுக்கே பர்த்டேன்னா உடனே இது மாதிரி செஞ்சு நம்ம ஈஸியாக, ரொம்ப ஈஸி, ஒரு கஷ்டமும் இல்லை, வச்சு அப்படியே கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வச்சு பாருங்கள். இப்போ கிறிஸ்மஸ்க்கு இது மாதிரி ஒரு கேக் செஞ்சு பாருங்கள். கட் பண்ணிவிட்டு அது மேலே சும்மா ஒரு சாக்லேட்டை வந்து மெல்லிசாக ரொம்ப கட் பண்ணிவிட்டு அதில் போட்டிருக்கேன். சாப்பிட்றப்ப அங்கங்கே கடிப்படுறப்ப டேஸ்ட்டாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸாவது பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.